சூரா அல் அன்ஆமினுடைய இருபத்தி ஆறாவது இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பேசும் பொழுது, யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன், நாம் உங்களுக்கு ஒரு ஆடையை இறக்கி தந்திருக்கிறோம். அந்த ஆடை எப்படிப்பட்ட ஆடை என்று சொன்னால், யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, ஆடையினுடைய நோக்கம் என்பது உங்களுடைய ஔரத்துகள் மறைக்கப்பட வேண்டும், இரண்டாவது அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு ஆடையை நாம் உங்களுக்கு இறக்கி தந்திருக்கிறோம். ஆடையினுடைய நோக்கம் என்ன என்பதை அல்லாஹ் இங்கே பேசிவிட்டு, ஆடையில் சிறந்தது எது என்று சொல்லும் பொழுது வலிபாசு தக்வா தாலிக ஹைர், இரையச்சம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆடைதான் சிறந்த ஆடை என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். இந்த இடத்தில் ஆடையினுடைய நோக்கமும் ஆடையினுடைய ஆடையில் சிறந்தது எது என்பதும் இந்த வசனத்தில் நமக்கு பேசப்பட்டிருக்கிறது. முதல் விஷயம், ஆடையினுடைய நோக்கம் என்பது ஔரத்தை மறைப்பது. லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படி என்றால் ஔரத் என்றால் என்ன என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஔரத் என்பது அரபியினுடைய ஒரு சொல். அதனுடைய அர்த்தம் என்ன? மறைக்கப்பட வேண்டிய விஷயம், மறைக்கப்பட வேண்டிய இடத்தை ஔரத் என்று சொல்லுவார்கள். ஆண்களுக்கு குறிப்பிட்ட ஔரத் என்பது இருக்கிறது, பெண்களுக்கு மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் என்று இருக்கிறது. இவற்றை நாம் தனிமையில் இருந்தாலும் சரி, மக்கள் பார்க்கக்கூடிய விஷய மக்கள் பார்க்கக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, அதை எல்லா சூழ்நிலையிலேயும் நாம் மறைத்தே இருக்க வேண்டும். ஆண்களுக்கான ஔரத் என்ன? தொப்புருள் இருந்து ஆரம்பித்து முழங்கால் வரை உள்ள உறுப்புகள் ஔரத்தான உறுப்புகள். ஒரு ஆண் வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, ஓய்வில் இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலேயும் இந்த உறுப்புகள் மறைந்திருக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்க வேண்டும். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வேலை செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு சில நேரங்களில் கீழாடையை மேலே உயர்த்தி கட்டி கட்டிக்கொண்டு பலர் வேலை செய்வதை நாம் பார்க்கிறோம். மார்க்கம் சொல்லுகிறது ஔரத் மறைக்கப்பட வேண்டும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. நாம் தொடையினுடைய பகுதிகள் தொப்புருளிலிருந்து ஆரம்பித்து முழங்கால் வரை உள்ள பகுதியை எல்லா சூழ்நிலையிலையும் மறைத்திருக்க வேண்டும். இது ஆண்களுக்கான ஔரத். பெண்களை பொறுத்தவரை முகம், இரண்டு கைகள், இரண்டு கால்களை தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் ஔரத்தினுடைய உறுப்புகள். இந்த உறுப்புகள் தனிமையில் இருந்தாலும் வெளிரங்கத்தில் இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலேயும் மறைக்கப்பட வேண்டும். ஔரத் சார்ந்து பேசும் பொழுது ஒரு சில சட்டத்திட்டங்களையும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த தொழுகையில அவனுடைய ஔரத்துக்கள் வெளியே தெரிந்துவிட்டது என்று சொன்னால் அவனுடைய தொழுகை முறிந்து விடுவதோடு அவனுடைய ஒதுவும் முறிந்துவிடும் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். தொழுகையில தக்பீர் கட்டி நின்றிருக்கிறார் ஒருவர், ஒத்தை வேஷ்டி கட்டியிருக்கிறார், இந்த மூட்டாத மூட்டப்படாத வேஷ்டியை கட்டியிருக்கிறார்னு வைங்களேன். காற்றடிக்கும் பொழுது அந்த காற்றின் காரணமாக அவருடைய வேட்டி விலகிருச்சுன்னு சொல்லி சொன்னால் மறைக்கப்பட வேண்டிய இடங்களிலிருந்து ஏதாவது வெளியே தெரிந்துவிட்டால் அவருடைய தொழுகை ஃபசாதாகிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இதே சட்டம்தான் பெண்கள் பெண்களுக்கும் உண்டானது. பெண்கள் தொழுகையிலே மறைக்கப்பட வேண்டிய எல்லா உறுப்புகளும் முழுமையாக மறைக்கப்படக்கூடிய நிலையில் அவர்கள் தொழுகையை மேற்கொள்ள வேண்டும். ஆடையை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசும் பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான். லிபாசு தக்வா தாலிக ஹைர். தக்வா என்று சொல்லப்படக்கூடிய இரையச்சம் இருக்கிறது இல்லையா, இதுதான் நீங்கள் அணியக்கூடிய ஆடைகளிலே மிக சிறந்த ஆடை என்று சொல்லித் தருகிறான். இரையச்சத்தை இந்த இடத்துல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஆடையோடு சேர்த்து நமக்கு சொல்லதினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கின்ற பொழுது ஆடை இல்லாமல் பிறக்கிறான். பிறந்தவுடன் அந்த மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய முதல் விஷயமே ஆடைதான். பிறந்தவன் அந்த குழந்தைக்கு தேவையான உணவை கொடுக்க மாட்டார்கள், மாறாக ஒரு சிறிய துணியை அந்த குழந்தைக்கு ஆடையாக அணி அணிவிக்கப்படும். அந்த பிறந்தவண்ண முதல் முதல்ல மனிதன் இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்வது ஆடை. அந்த ஆடை அந்த பிறந்ததிலிருந்து ஆரம்பித்து வாழ்க்கையின் எல்லா நிலையிலேயும் அவனோடு பயணம் செய்து துன்யாவிலிருந்து வெளியே செல்லும் பொழுது உலகத்திலிருந்து எதை கொண்டு போக போகிறோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையையும் மீறி இந்த துன்யாவிலிருந்து ஒரு மனிதன் கபருக்கு கொண்டு செல்லக்கூடிய அம்சங்களிலே ஆடை மட்டும்தான் அவனிடத்தில் மிஞ்சி இருக்கும். இதே போல உங்களிடத்திலே தக்வா மிஞ்சி இருக்க வேண்டும், இரையச்சம் இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? ஆடை மனிதனை விட்டு எப்படி பிரியாமல் இருக்கிறதோ அதுபோல இரையச்சம் உங்களை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். மனிதன் தனிமையில இருந்தாலும் ஆடை இருக்கணும், ஆடையை போல தக்வா இருக்கணும். மனிதன் வெளிரங்கத்திலே இருந்தாலும் ஆடை இருக்கணும், ஆடையை போல அவனிடத்திலே இரையச்சம் இருக்க வேண்டும் என்கிற எல்லா விஷயத்தையும் மையப்படுத்தித்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இடத்தில் இரையச்சத்தை ஆடைக்கு ஒப்பிட்டு பேசுகிறான். ஆடை சார்ந்த விஷயத்திலே ஒரு சில ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தன்னுடைய ஒரு கையிலே பட்டாடையையும் ஒரு கையிலே ஆபரணங்கள் தங்கத்தை வைத்துக் கொண்டு சஹாபாக்களிடத்திலே பேசுவார்கள். என்னுடைய கௌமுக்கு, என்னுடைய கூட்டத்தினர்களுக்கு இந்த தங்கமும் இந்த பட்டாடையும் ஆண்களுக்கு ஹராமாக்கப்படுகிறது, ஆண்கள் இதை அணிய வேண்டாம் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை குறித்து பேசும் பொழுது சொல்லுவார்கள், கரண்டை காலுக்கு கீழே உங்களுடைய ஆடை ஒருபோதும் இறங்கிவிட வேண்டாம். கரண்டை காலுக்கு கீழே ஆடைகள் இறங்கும் பட்சத்திலே அந்த ஆடை நரகத்திற்கான ஆடை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே ஒரு சஹாபி சிவப்பு நிற அடர் சிவப்பு நிற ஆடை அணிந்திருக்கும் பொழுது சொல்லுவார்கள், ஆண்கள் அடர் சிவப்பு நிற ஆடையையும் அதே நேரத்தில் மஞ்சள் நிற ஆடையையும் தவிர்த்து கொள்ளுங்கள், இது நல்லதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
ஆடையினுடைய விஷயத்திலே ஏராளமான வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆண்கள் பெண்களுக்கான ஆடையையும் பெண்கள் ஆண்களுக்கான ஆடையையும் அணிவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறவே தடுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னா, மறுமை நாளினுடைய அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மிக சாதாரணமாகவே இது மாதிரியான செயல்பாடுகளை அலங்காரம் என்கிற பெயரிலே அணிவித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட விஷயம். எந்த ஆடை ஆண்களுக்கென்று இருக்கிறதோ அதை ஆண்கள் மட்டுமே அணிய வேண்டும், பெண்களுக்கான ஆடையை அவர்கள் பெண்கள் மட்டுமே அணிய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். நாளை மறுமை நாள் நெருங்கக்கூடிய நேரத்திலே ஒரு சில பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். காசியாத்துன் ஆரியாத் என்று அந்த ஹதீஸில் வரும். அவர்கள் ஆடை அணிந்திருந்தாலும் அவர்கள் நிர்வாணமாகவே இருப்பார்கள். அந்த அளவிற்கு உடலினுடைய அங்கங்கள் வெளியே தெரியக்கூடிய விதத்திலே அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். இது தவறான விஷயம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சமகாலத்திலே நாம் பார்க்கிறோம், பர்தாக்கள் மிகவும் இறுக்கமான நிலையில் அணிவதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவுரத் என்பது வெளியே பார்வைக்கு எப்படி தெரியாமல் இருக்க வேண்டுமோ அதே போல் அந்த உறுப்பினுடைய அமைப்பும் வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஃபர்தாக்கள் இஸ்லாத்தால் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதையும் இந்த சமுதாயம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆடை, சிறந்த ஆடை எது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல, அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னதைப் போல, தக்வா இறையச்சம் தான் இந்த மண்ணில் நாம் அணியக்கூடிய சிறந்த ஆடை. எப்படி ஆடை இல்லாமல் வெளியே வருவதற்கு நாம் வெட்கப்படுவோமோ அதே போல் ஒரு நொடி கூட இறைவனின் சிந்தனை இல்லாமல் அல்லாஹ்வின் பயம் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு முஃமின் வெட்கப்பட வேண்டும். தனிப்பட்ட முறையிலே நம்முடைய இறையச்சத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் அவனுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.